வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குப்பைமேனி செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செடியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து முளைக்கக்கூடிய ஒரு செடி தான். இந்த செடிக்கு பேர் வந்து குப்பைமேனி செடி. இந்த செடியை எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புண்ணு, கை காலில் சொறி சிரங்கு அந்த மாதிரி வந்துச்சுன்னா இதை வந்து இதை இடித்து நல்லா சாறு எடுத்து அதில் அந்த புண்ணில் போட்டாங்க அப்படின்னா நல்லா பட்டு போய் நல்லா மேனி வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். புண்ணு வந்து வேகமாகவே சரியாயிடும். அதே இது இன்னொரு இதுக்கும் பயன்படுத்துவாங்க. இப்போ நம்ம தொடை இடுக்கில் வந்து கருப்பாக ஆகும். தொடைக்கு தொடைக்கு உரசி ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து அப்படியே புண்ணு மாதிரி ஆயிரும். அதுக்கும் வந்து இதை பயன்படுத்தலாம். இதை வந்து இந்த மாதிரி உரல்ல போட்டு இந்த குப்பைமேனி செடி கொஞ்சால மஞ்சத்தூள், மஞ்சள் கிழங்கா இருந்தாலும் பரவாயில்ல, மஞ்சத்தூள் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த செடியையும் மஞ்சள் மஞ்சளும் சேர்த்து கொஞ்சோல தண்ணி தெளிச்சிக்கிட்டு அப்படியே இடிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா சாறு மாதிரி வரும். அந்த சாறை எடுத்து நம்ம அந்த எந்த இடத்துல அரிப்பு இருக்குது அப்படின்னு பார்த்து அந்த இடத்துல தடவுனோம் அப்படின்னா அந்த அரிப்பு வந்து நல்லாவே குணமாயிருதுங்க. அதான் உங்களுக்கும் இதை தெரியப்படுத்தலாம். உங்களுக்கும் அந்த மாதிரி இல்லை பக்கத்தில் வேறு யாருக்கும் அந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் இதை சொல்லுங்கள். இது வந்து ரொம்ப எளிமையான வைத்தியம் கூட. இது வந்து பக்க விளைவுகள் எதுவுமே இருக்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்ச நாள் தண்ணி தெளித்து மட்டும் இடிச்சுக்கோங்க. இடிச்சிங்கன்னா அதில் வந்து சாறு வரும். அதை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அக்கம் பக்கத்தில் யாரும் சொல்ல முடியாது. கொஞ்சம் நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களுக்கு இதை சொல்லுங்கள். அவங்களும் செ இந்த மாதிரி செஞ்சு பயன்பெறட்டும். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாச்சும் தவறுதல் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்து நீங்களும் பயன்பெறுங்க. நன்றி.